ஓம் குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. இதுவரையிலும் நாம் லலிதா பரமேஸ்வரி தோன்றியதற்கான காரணம் என்ன, எப்படி தோன்றியது, தோன்றிய பிறகு அம்மாவுக்கு எப்படி பட்டாபிஷேகம் நடந்தது, பிறகு சிவகாமனுடைய கல்யாணம், சிம்ஹாசனம் ஏற்றியது, மகாராஜி மகாராணியாக ஆனிய ஆகியதெல்லாம் சொன்னோம். இதுவரையிலும் சொல்லியிருக்கிறோம். இப்போ போர்க்களத்திற்கு வர வருகிறதுக்கு முன்னாடி இருக்கிற வைபவங்களை நாம் சொல்லியிருக்கிறோம். அதை நாம் லலிதா சகஸ்ரநாமத்திலே நாமங்களாக வரு வருகின்றது. நாமங்களாக வருவதனால் நாம் அதை முன்கூட்டியே கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கிறோம். இப்போ டைரக்டா நம்ம லலிதா சகஸ்ரநாமத்திற்கு வந்தோம். லா லீதா லாவண்யா. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி சொல்லாத புராணங்களோ இல்லை. எல்லா புராணங்களிலும் லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி சொல்லிருக்கு. அது மட்டுமல்ல, சகஸ்ர நாமங்களிலேயே இது ஒரு வித்தியாசமான நாமம் நாமங்கள். இதற்குண்டான தன்மை வேற எந்த சகஸ்ரநாமத்திற்கும் இல்லை. அதில் முதல் காரணம், மற்ற சகஸ்ரநாமங்களில் ஒரு பெயர் வந்தால், சப்போஸ் விஷ்ணுஹு என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வந்தது என்று சொல்றால், அந்த விஷ்ணுஹு என்றது நிறைய தடவை வந்திருக்கும். ஆனால் இதுல ஒரு வாட்டி லலிதா சகஸ்ரநாமம் என்பது கடைசியில தான் வருது. அதற்கு முன்னாடி லலிதா லலிதா என்ற பெயரே வருதில்லை. ஒரே வாட்டி தான் வரும். ஒரு மந்திரத்தை ஒரு வாட்டி சொன்னா திருப்பி அது வராது. இது ஒரு விசேஷமானது. ரெண்டாவது, சம்ஸ்கிருத பாஷையில ஐம்பத்தி ஒன்று எழுத்துக்கள் இருக்கு. ஐம்பத்தி ஒன்று எழுத்துக்கள்ல பத்தொன்பது எழுத்துக்களை நீக்கி என்னென்ன எழுத்துக்கள் நீக்கினார்கள் வசின்யாதி வாக்தேவதர்கள், ஏன் நீக்கினார்கள், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதுக்கெல்லாம் கூட காரணம் இருக்கு. அதை நம்மால் அறிந்து கொள்ள தேவையில்லை. நம்ம இந்த அளவுக்கு அறிந்து கொண்டாலே போதும். மீதி இருக்கின்ற முப்பத்தி ரெண்டு எழுத்துக்களில் மட்டும் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை அமைக்கப்பட்டது. இந்த முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் மிகவும் விசேஷமான சம்ஸ்கிருத பாஷையில் இருக்கின்ற விசேஷமான எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு அமைக்கப்பட்டது.
இந்த முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் தான் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் இருக்கும். மேலேயும் இருக்காது, குறைவாகவும் இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்யே ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி, முப்பத்தி ரெண்டு பதினாறு எழுத்துக்கள். அதாவது ஒரு ஸ்லோகத்தில் ரெண்டு பாதங்கள் இருக்கின்றது என்று சொன்னால் பதினாறு எழுத்துக்கள் முதல் பாதம், பதினாறு எழுத்துக்கள் இரண்டாவது பாதம், மொத்தம் சேர்த்தால் முப்பத்தி ரெண்டு. மேலே நமக்கு இருக்கின்ற பற்கள் பதினாறு, கீழே இருக்கின்ற பற்கள் பதினாறு, முப்பத்தி ரெண்டு. அதற்கு பிறகு பதினாறு எழுத்துக்கள் கொண்ட ஸ்லோகமும் இருக்கு, ஒரே எழுத்து கொண்ட கொண்ட மந்திரமும் இருக்கு அல்லது ஸ்லோகமும் இருக்கு, இரண்டு எழுத்துக்கள் கொண்ட ஸ்லோகமும் இருக்கு, மூன்று எழுத்துக்கள் கொண்ட ஸ்லோகமும் இருக்கு, பத்து எழுத்துக்கள் எட்டு எழுத்துக்கள் கொண்ட ஸ்லோகமும் இருக்கு, பதினாறு எழுத்துக்களும் கொண்ட ஸ்லோகங்களும் இருக்கு. இதை என் என்னுடைய அறிவுக்கு ஏற்ற வரையில் தமிழ்நாட்டில் இதில் இதை பின்பற்றுவதில்லை, ஏனோ தெரியவில்லை. நிறைய பேர் கற்றுக் கொடுக்குறாங்க லலிதா சகஸ்ரநாமத்தை. ஆனால் இந்த அடிப்படை தன்மை அந்த அந்த இது பார்க்கும்போது அது தெரியல. இதுல சில புராணங்கள் சில நூல்களில் பார்க்கின்ற பொழுது பதினாறு எழுத்துக்கள் கொண்ட நாமங்களை பதினாறு எழுத்துக்கள் கொண்டதாகவே படிக்கணும், வேற வழி இல்லை. எட்டு எழுத்துக்கள் கொண்ட நாமங்களை எட்டு எழுத்துக்கள் கொண்டதாகவே படிக்கணும். ஒரே எழுத்து கொண்ட நாமம் இருக்க ஒரே எழுத்து கொண்ட நாமம் தான் படிக்கணும். இந்த பதினாறு எழுத்துக்கள் கொண்ட நாமங்கள் படிக்கின்ற பொழுது கேப் விடக்கூடாது. விட்டா பிரேக் பண்ணா அதுக்கு வேறே விதமான அர்த்தமாக சென்றுவிடும், அது நமக்கு நற்பலனை தராது. இது ஒரு விசேஷமான விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்கோ, ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த நாமம் பதினாறு எழுத்துக்கள் கொண்ட நாமம் நான் சொல்றேன், எட்டு எழுத்துக்கள் கொண்ட நாமம் எது நான் சொல்றோம், மூன்று எழுத்துக்கள் கொண்ட நாமம் சொல்றோம். இதை எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படித்தான் சொல்லணும். அப்படி இல்லாமல் பதினாறு எழுத்துக்கள் கொண்ட நாமங்களை நீ வந்து நம்ம சொல்ல முடியாமல் பிரேக் பண்ணிட்டா அதற்கு பதினாறு எழுத்துக்கொண்ட நாமத்திற்குண்டான பொருள் நமக்கு வராது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நன்கு அறிந்து இது செயல்படுத்தணும். இதை நம்ம எப்படியாவது செயல்படுத்தணும்னு நம்ம நினைக்கணும். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை விட ரொம்ப கடினமானது ஒண்ணும் இல்லை. ஆனால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை விட கொஞ்சம் அதிகமானது. இதுல நான் முன்னுரை, அதுக்கப்புறம் ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ர நாமங்கள், அதுக்கப்புறம் பலஸ்ருதி, பலனை இது இது படித்தால் என்ன பலன், இதெல்லாம் சேர்த்து எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு என்று நாம் தெரிஞ்சுக்கணும். நாமங்கள் மட்டும் நூத்தி எண்பத்தி இரண்டரை ஸ்லோகங்கள் குடிச்சு வச்சுக்கோங்க. நாமங்கள் மட்டும் நூத்தி எண்பத்தி இரண்டரை. அப்ப நூத்தி எண்பத்தி இரண்டரைன்னு சொன்னா நூத்தி எண்பத்தி இரண்டரை ஸ்லோகங்கள் இருக்கின்றது சொன்னால் ஒரு ஒரு பா ஒரு ஸ்லோகத்திற்கு இரண்டு பாதங்கள் இருக்குது இல்லையா? இரண்டு பாதங்கள், சிவபாதம் ஒன்று, சக்தி பாதம் ஒன்று. மேலே இருக்கிற பதினாறு பதினாறு பற்கள், கீழே இருக்கிற பதினாறு பற்கள். நூத்தி எண்பத்தி இரண்டு ஸ்லோகங்கள் மட்டும் லலிதா சகஸ்ரநாமம். இந்த நூத்தி எண்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள்ல இரண்டு பாதங்கள் இருக்கு. எண்பத்தி ரெண்டுன்னு சொன்னா அரை ஒரு கடைசியில ஒரு பாதம் தான். அப்ப நூத்தி எண்பத்தி ரெண்டு இன்ட்டு இரண்டு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாமங்கள். இதுல முன்னுரையில அகஸ்தியர் கேட்குது, பிறகு ஹயக்ரீவர் சொல்லுவது, தேவிய சொல்லுவது, அப்புறம் சூதன் சொல்லுகின்ற ஒரு ஸ்லோகம், மொத்தம் சேர்த்தால் ஐம்பத்தி ஒன்று. பிறகு பின்னுரையில் பலஸ்ருதியில் இது சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் என்பதில் அதில் எண்பத்தி எண்பத்தி ஆறரை மொத்தம் சேர்த்தால் முன்னூத்தி இருபது ஸ்லோகங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கு. முன்னூத்தி இருபது ஸ்லோகங்கள். ஆனால் முன்னூத்தி இருபது ஸ்லோகங்களும் நாம் படிக்க போறோமான்னு சொன்னா, படிக்கிற இருந்தால் பலஸ்ருதியை மட்டும் நாங்கள் சொல்றோம். இப்ப முன்கூட்டியே ஏதோ இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் நாம் சொல்லியிருக்கிறோம், அப்புறம் பலஸ்ருதியும் சொல்றோம். ஆனா நமக்கு வந்து முக்கியமானது என்ன தேவைன்னு சொன்னா நூத்தி எண்பத்தி ரெண்டரை மட்டும்தான் நமக்கு தேவை. அதை மட்டும் நாம் நன்கு அறிந்து கொண்டாலே போதும். ஐயா, இந்த நாம் இந்த விஷ்ணு லலிதா சகஸ்ரநாமத்துல நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம் என்றால் நாம வைபவம்.
நாம வைபவம். ஐயா, ஒரு நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலே அதற்கு ஞானம் வருமா, புக்தி வருமா, பக்தி வருமா? நாம பாராயண பிரீதா, நாமத்தை பாராயணம் செய்தாலே எனக்கு மிகவும் பிரியமாக இருக்கும் என்று சொன்னது. நாம ரூப விவர்ஜிதா, நாம ரூபம் இல்லாதவள் என்று சொல்றது. எது உண்மை? எது உண்மை? நாம ரூப விவர்ஜிதாயை நமஹ. நாமம் இல்ல, ரூபம் இல்ல, உருவம் நதே ரூபம் நச்சாக்கரோ. ரூப பரம்பொருளுக்கு உருவம் இல்லை, கால்கள் இல்லை, கைகள் இல்லை, கண்கள் இல்லை, காதில்லை. ஆனால் கண்கள் இல்லாமே பார்த்துக் கொண்டிருப்பான், காது இல்லாமையே கேட்டுக்கொண்டிருப்பான், வாய் இல்லாமலேயே பேசிக் கொண்டிருப்பான். அதுதான் பரம்பொருளுடைய சக்தி. இந்த பரம்பொருளுடைய சக்தி இப்படி நாமத்தை மட்டும் நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் என்ன லாபம்? அதுல எந்த நாம நாமம் என்பது நமக்கும் நம் தாய் தந்தைகள் வைத்த பெயருக்கும் நிச்சயமாக சம்பந்தம் இல்லை. யாருக்கும் சம்பந்தம் இல்லை, சும்மா வச்சிருக்கிறோம். அதனால் நம்ம நாமங்கள் சொல்லுவதற்கும் இறைவனுடைய நாமங்களுக்கும் நம்மளுடைய நாமங்களுக்கும் வித்தியாசம் என்ன, அது நாம் தெரிஞ்சுக்கணும். இறைவனுடைய நாமங்களுக்கும் இறைவனுடைய தத்துவங்களுக்கும் இறைவனுடைய செயல்களுக்கும் அல்லது லீலைகளுக்கும் சம்பந்தம் உண்டு. ஆனால் நம்மளுடைய நாமத்திற்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. எந்த நாமத்தை நாம் இறைவனுடைய பற்றி நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ, சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ, அறிந்து கொண்டிருக்கின்றோமோ, அறிய போகின்றோமோ, அதற்கும் அந்த இறைவனுக்கும் சம்பந்தம் இருக்கு, ரிலேஷன் இருக்கு. அதனால் அந்த நாமத்தை சொன்னால் அந்த இறைவன் தட்டி எழுப்பியதாக இருக்கும்.
வெறும் நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தால் போதுமா என்று சொன்னால் போதாது. அதற்கு சில தத்துவ விஷயங்களும் பக்தியை பற்றியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் நான் தத்துவ விஷயங்களும் பக்தி விஷயங்களையும் மற்ற விஷயங்களும் சேர்த்து கண்டிப்பாக சொல்ல போகின்றோம். அதுதான் அப்படிதான் நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆகையினால் இந்த நாமத்தினுடைய சொல்லக்கூடிய வைபவம் இருக்கின்றத, நாம வைபவம். எந்த நாமத்தை நாம் முழுமையாக அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ அப்பொழுது அந்த தேவதை not only Lalitha Sahasranamam, நீ ஏதாவது வச்சுக்கோ, ஓம் நமசிவாய் என்று சொன்னா கூட சரி, அந்த சிவன் நம் முன்னாடி நிக்கணும், நம் இதயத்துல நிக்கணும். அதுதான் பக்தி. ரூப வைபவம் அடுத்தது. இந்த ரூப வைபவம் உஜ்ஜத்பானு சகசிராபா சர்வாபரண பூஷிதா தரஸ்மேர முகாம்புஜா சொல்லியிருக்கிறோம். அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்டம் அனைத்தையும் நீக்கமர நிரம்பியிருக்கின்ற அந்த பரம்பொருள், அந்த பிண்டாண்ட பிரம்மாண்டம் அனைத்திற்கும் கோடான கோடி பிரம்மாண்டங்கள் அனைத்திற்கும் மேலே இருக்கின்ற ஜோதி ஸ்வரூபமான அந்த பரஞ்சோதி, அந்த பரமாத்மா சித்தத்தை அக்னி குண்டத்தில் வெக்தம் தன்னை தான் வெளிப்படுத்திக் கொண்டு, அது அது வரும்போது சொல்றோம் வெற்றி பரிதம், தன்னை தான் வெளிப்படுத்திக் கொண்டு ஒரு தோற்றமாக ஒரு உருவமாக வந்ததோ அந்த உருவத்தினுடைய ரூபம் இருக்கின்றதே, அது ஒரு பெரிய வைபவம். அந்த வைபவத்தை நாம் தியான ஸ்லோகங்களில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது அது அப்படியே மனதில் நிற்கணும். லீலா வைபவம். அந்தம்மா தோன்றிய பிறகு, அந்தம்மா மட்டும் இல்ல, விஷ்ணுவனுடைய வைபவம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பார்த்தா விஷ்ணுவனுடைய வைபவம், எந்த சகஸ்ரநாமத்தை படிக்கிறையோ அவர்களுடைய வைபவத்தை நாம் இந்த நாமங்களை தெரிஞ்சு கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த நாமங்களை நாம் அறிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இறைவனுடைய முழுமையான தத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். அது வைபவம், தத்துவ வைபவம். இது மிகவும் முக்கியம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இறைவன் ஒரு தத்துவ பொருள். அதை நம்ம ஸ்தூல கண்களால் பார்க்க முடியாது. ஸ்தூல கண்களால் பார்ப்பதற்கு தத்துவ பொருளான இறைவனை நாம் தத்துவ பார்வையில் பார்த்தால்தான் அதற்கு பிறகு ஸ்தூல கண்களால் நம்மால் பார்க்க முடியும்.
இந்த தத்துவத்தை, இந்த வேதாந்த தத்துவத்தை, இந்த வேதாங்களுடைய வேதங்களுடைய சாராம்சத்தை இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் முழுமையாக தரப்பட்டது வசின்யாதி வாக்தேவதர்களால். வேதங்கள் எல்லாம் படிக்கக்கூடிய பலன் என்னவோ அதை லலிதா சகஸ்ரநாமத்தில் படித்தால் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி போன்ற தத்துவ விஷயங்கள் எல்லாம் ஒரு வேதாந்தி என்ற நிலையில் மிக அழகாக தத்துவ விஷயத்தை விஷயங்கள் எல்லாம் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். பிறகு மந்திர வைபவம், மனனம். ஒரு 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 சொல்லை சொல்லிக்கொண்டே இருந்தால் அது நம்மை திரா காப்பாற்றும். இதுல மந்திர வைபவங்களை சாதாரண மந்திரங்கள் அல்ல. மாலா மகா மந்திரஸ்யா இப்ப சொல்ல போறோம். நூத்தி எண்பத்தி ரெண்டு ஸ்லோகங்களும் மகா மந்திரங்கள். ஒவ்வொரு நாமமும் ஒவ்வொரு மந்திரம். ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு இது வந்து ஒரு திராட்சை கொத்து. ஒரு திராட்சை கொத்து வாங்கினால் எங்க எந்த பழத்தை சாப்பிட்டாலும் எப்படி இனிக்குதோ அதே போலவே இந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்குள்ள எத்தனையோ பழகொத்துகள் இருக்கு. ரசிக்கணும், ரசிக்கக்கூடிய தன்மை இருக்கணும், ரசிச்சு ஆனந்தப்படணும். ஆனந்தப்பட்டால் லலிதா பரமேஸ்வரி வேறல்ல, நாம் வேறல்ல. அதனால் அந்த மந்திரங்கள் எல்லாம் என்ன மந்திர வைபவங்கள் எல்லாம் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். யோக வைபவம், பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சொல்ல விஷயங்கள் எல்லாம் சில விஷயங்கள் இங்கே வருகின்றது. சட்சக்கரங்களை பற்றி, ஆறு உடலில் இருக்கின்ற ஆறு சட்சக்கரங்களை பற்றி விஷயங்கள் எல்லாம் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இதை போன்ற நாம வைபவம், ரூப உருவ வைபவம், லீலா வைபவம், மந்திர வைபவம், யோக வைபவம், தத்துவ வைபவம் போன்ற வைபவங்கள் எல்லாம் அந்த அம்மானுடைய விஷயங்கள் எல்லாம் நாம் நன்கு அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், அதை சொல்லுவதற்குண்டான பாக்கியம், நீங்க கேட்க அறிந்து கொள்வதற்கான பாக்கியம் நமக்கு இருக்கிறது என்பதனால் தான் நாம் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ எத்தனை நான் ஏற்கனவே சொன்னது போல முன்னூத்தி இருபது ஸ்லோகங்கள்ல இப்ப நம்ம முதல்ல ஆரம்பிக்கிறோம். எல்லாரும் வந்து பிடிஎஃப் எடுத்துக்கலாம், உங்க பிடிஎஃப் எடுத்துக்கோங்க. முதல்ல ஆரம்பிக்கிறது ஆரம்ப ஸ்லோகம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ சத்குருவே நமஹ என்றதை மட்டும் அறிஞ்சுக்கினா போதும். பிறகு லலிதா சகஸ்ரநாமம் ஆரம்பிக்கின்ற பொழுது நமக்கு ஏதோ ஒரு கோரி, இது வந்து சங்கல்பம் சொல்றோம், கோரிக்கை இருக்கு, அதை நான் குறைச்சிக்கணும். இது ஏற்கனவே தியான ஸ்லோகங்கள் அது நூத்தி இருபத்தி ஸ்லோகங்கள் அறிந்து கொள்வதற்கே நம்ம எப்படி இருக்குமோ, இந்த இது வந்து முக்கியமானது, அப்படியே குறி சுருக்கி எடுத்துன்னு வந்தோம். அதுல முதல்ல நம்ம சங்கல்பம் பண்ணிக்கிறோம். அஸ்ய ஸ்ரீ லலிதா திவ்ய சஹஸ்ரநாம ஸ்தோத்திர மாலா மகாமந்திரஸ்ய வசின்யாதி வாக்தேவதா ருஷயः அனுஷ்டுப் சந்தः ஸ்ரீ லலிதா பரா பட்டாரிகா மகா திரிபுர சுந்தரி தேவதா ஐம் பீஜம் க்ளீம் சக்திஹ சௌஹ கீலகம் மம சர்வாபீஷ்ட சித்தியர்த்தே ஜபே விநியோகः. அஸ்ய ஸ்ரீ லலிதா திவ்ய சகஸ்ரநாம ஸ்தோத்ர புரிஞ்சிருக்கும். லலிதா சகஸ்ரநாமத்தை ஸ்தோத்திரத்தை மாலா மகாமந்திரஸ்ய, மாலா மகாமந்திரம். மாலா மந்திரம் என்றால் என்ன? மகாமந்திரம் என்றால் என்ன? பத்தில இருந்து இருபது எழுத்துக்கள் வரலும் மகாமந்திரம். இருபது எழுத்துக்களுக்கு மேலே சென்று விட்டால் அது மாலா மந்திரம். விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லா சகஸ்ரநாமங்களும் மாலா மந்திரங்கள் தான். அதுவும் இது மாலா மகா மந்திரஸ்ய. ஆகையால் இது மாலா மந்திரம். மாலா மந்திரத்திலும் கூட மகா மந்திரம். மகா மந்திரங்கள் இதுல நிறைய மந்திரங்கள் இருக்கு. மந்திர சக்தி என்று ஒன்று இருந்தால் அதற்கு கடவுள் ஒன்று இருக்கும். கடவுள் ஒரு உருவம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு மந்திர சக்தி என்பது ஒன்று இருக்கும். அது ஒரே கடவுள் பல வடிவங்களாக இருந்தாலும் பல மந்திர சக்திகள் இருக்கு, பல மந்திரங்கள் இருக்கு. தேவர்களுக்கும் மந்திரம் வேறல்ல. மாலா மகா மந்திரஸ்ய வசின்யாதி வாக்தேவதா ருஷய. இது சொன்னவங்க யாரு? வசின்யாதி வாக்தேவதர்கள் எட்டு பேர். எங்கே இருக்கிறாங்க அந்த வசின்யாதி வாக்தேவதர்கள்? நம்ம கண்டத்தில இருந்து வாய், பற்கள், நாக்கு, இது எல்லாம் வசின்யாதி வாக்தேவதர்கள். இது இல்லைன்னா பேச முடியாது. அவர்கள் ருஷிகள். இது ருஷி என்றால் என்ன? வேதங்கள் ஸ்ருதி என்றும் பௌருஷேயங்கள் என்றும் சொல்லப்பட்டது. வேதங்களை ஸ்ருதி என்றும் அபௌருஷேயங்கள் என்றும் சொல்லப்பட்டது. வேதங்கள் யார யாராலும் எழுதப்படவில்லை.
அப்ப எப்படி வந்தது? என்றைக்கு உலகம் தோன்றியதோ அந்த உலகம் தோன்றிய உடனேயே அந்த சப்த ஒலி அந்த பரம்பொருளிலிருந்து வந்தது. அந்த சப்த ஒலி வந்தது, வந்து கொண்டே இருக்கிறது, வந்தது, வந்து கொண்டே இருக்கிறது. அந்த சப்த ஒலியை யார் எந்த எந்த என்ன எந்த பிரிண்டிங் பிரஸ்ல இருக்கு? இப்ப இருக்க வேதங்கள் பிரிண்டிங் பிரஸ்ஸுக்கு வந்துடுச்சு, பிரஸ்ல வந்துடுச்சு, இங்கிலீஷை விட வந்துடுச்சு. பல ஆயிரம் பல லட்ச வருடங்களுக்கு முன்னாடி தன்னுடைய தவசக்தியினால் யார் யார் அந்த வேதங்களினுடைய சப்தத்தை தன் காதால் கேட்டு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு தன் வாயால் சொல்லி, பிறகு தன்னுடைய சிஷ்யர்கள் அதை வாய் காதால் கேட்டு அறிந்து கொண்டு மனப்பாடம் செய்து அதற்கு பிறகு அவருடைய சிஷ்யர்கள் சொல்லி, உலகத்திலே ஒரு அதிசயமான அதிசயம் இது. இந்த அதிசயத்தெல்லாம் நமக்கு தெரியாது, தெரியாமல் போய் கொண்டிருக்கின்றது. எப்படி வேத காலத்துல ஒரு நல்ல சிறந்த வம்சம், நம்ம நம்ம சிறந்த கோத்திரத்துல பிறந்திருக்கிறோம். அந்த வீட்டுல போய் பெண் கேட்டா நமக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அப்பா நினைக்கிறார். சரி நானே போய் கேட்கிறேன்னு சொல்லிட்டு பையன் போகிறார். பையன் போயிட்டு என் அம்மா அம்மா எனக்கு பொண்ணு பெண்ணு எனக்கு வேணும், உனக்கு என்ன சக்தி இருக்கு? எனக்கு நான்கு வேதங்களும் நன்கு அறிஞ்சு அறிஞ்சிருக்கிறேன், சாஸ்திரங்கள் அறிஞ்சிருக்கிறேன், வியாக்கரண சாஸ்திரங்கள் அறிஞ்சிருக்கிறேன், உனக்கு பெண் கொடுக்க முடியாது. இது வேத காலத்தில் இருக்கிற கதை. ஏன் கொடுக்க முடியாது? எங்கள் குலத்திலே பிறந்தவர்கள் எல்லாம் தவசக்தியினால் அந்த சப்த ஒலியை எடுத்து அதில் இருக்கின்ற மந்திரங்களை கண்டு கொண்டார்கள். நீ வெறும் கண்டு கொண்ட மந்திரங்களை மட்டும்தான் அறிஞ்சுக்கணும், உனக்கு அந்த தகுதி இல்லை எங்க வீட்டுல பொண்ணு வாங்குறது. ஆகையினால் அவ்வளவு ஞாபக சக்தி. இன்னைக்கு வேத பாடசாலையில படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் செல்லுதான் வச்சுன்னு இருக்கிறாங்க, இல்ல புஸ்தகம் வச்சுன்னு இருக்கிறாங்க. இல்ல கலியுகத்தில் இருக்கின்ற மானிடர்களுக்கு அவ்வளவு இல்லை. ஆனால் முற்காலத்தில் நம் பெரியவர்கள் எல்லாம் அவ்வளவு ஞாபக சக்தி இருந்து அறிந்து தன்னுடைய காதால் கேட்டு கொண்டதனால் ஸ்ருதி என்றது. அதை யார் அறிந்தார்களோ அவர்களுக்கு ருஷி என்று பெயர். இங்க இந்த வேதங்களுடைய சாஸ்திர வேத சாஸ்திரங்களுடைய சாராம்சத்தெல்லாம் லலிதா சகஸ்ரநாமத்தில் கொண்டு வந்தார்களே வசின்யாதி வாக்தேவதர்கள் எட்டு பேரு, அவர்கள் இந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்கு ருஷி.
வசின்யாதி வாக்தேவதா ருஷய அனுஷ்டுப் சந்தஹ. இது இலக்கணம். சம்ஸ்கிருத மொழியில ஏழு விதமான சந்தஸ் இருக்கு. கிராம ஏழு விதமான சந்தஸ். எந்த எந்த செயலை எப்படி சொல், எந்த சந்தஸ் எந்த கிராமர்ல சொல்லணும். இது அனுஷ்டுப் சந்தஸ், காயத்ரி சந்தஸ் இருக்கு. அனுஷ்டுப் சந்தஸ். ஸ்ரீ லலிதா பரா பட்டாரிகா மகா திரிபுர சுந்தரி தேவதா. எதனை பற்றி நாம் அறிஞ்சுக்க போறோம்? எதனை பற்றி இந்த லலிதா திரிபுர சகஸ்ரநாமத்தை சொல்லுது? ஸ்ரீ லலிதா பராபட்டாரிகா மகா திரிபுர சுந்தரி தேவதா. எந்த தேவத்தை? மகா திரிபுர சுந்தரி தேவத்தை பற்றி நாம் அறிஞ்சுக்க போறோம். ஐம் பீஜம் க்ளீம் சக்தி சௌஹு கீலகம். ஐம் பீஜம் க்ளீம் சக்தி சௌஹு கீலகம். இந்த மூன்றும் மிகவும் ஐம் க்ளீம் சௌஹு. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சௌஹோ இதையெல்லாம் அம்மாவனுடைய பீஜ எழுத்துக்கள். ஐயா, பீஜ எழுத்துக்கள் என்றால் என்ன? சின்ன பாட்டில் இன்ஜெக்ஷன், சின்ன பாட்டில் தான் இருக்கு, இன்ஜெக்ஷன் போடுறோம். அந்த இன்ஜெக்ஷனுக்குள்ள சின்ன பாட்டிலா இருந்தாலும் சின்ன மருந்தா இருந்தாலும் அந்த இஞ்ச அந்த மருந்துக்குள்ள அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து இருக்கு. அல்லது ஒரு சின்ன டேப்லெட்டுக்குள்ள அதில் இருக்கின்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் அந்த டேப்லெட்டுக்குள்ள இருக்கு. ஒரு தேவதனுடைய சக்தி எல்லாம் இந்த மந்திரத்திற்குள்ளே இருக்கு, இந்த எழுத்துக்குள்ளே இருக்கு. இந்த எழுத்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலே அந்த தேவதை நமக்கு தேவதையை தூண்டிவிட்ட மாதிரி இருக்கும். அந்த ஐப்ரேம் சவகு இன்னும் அது அந்த நேரம் வரும்போது சொல்றோம். அது பீஜாட்சரங்கள். சௌஹு கீலகம் பீஜம் கீலகம் சொல்றோம். மம என்னுடைய சர்வாபீஷ்ட சித்தியர்த்தே கோரிக்கையை நிறைவேற்பதற்காக ஜபே விநியோகா, ஜபம் பாராயணம் செய்ய போகின்றோம். அஸ்ய ஸ்ரீ லலிதா திவ்ய சகஸ்ரநாம ஸ்தோத்திரமாலா மகாமந்திரஸ்ய வசின்யாதிவாக்தேவதா ருஷயः அனுஷ்டுப் சந்தः ஸ்ரீ லலிதா பரா பட்டாரிகா மகா திரிபுர சுந்தரி தேவதா ஐம் பீஜம் க்ளீம் சக்திः சௌஹ கீலகம் மம சர்வாபீஷ்ட சித்தியர்த்தே ஜபே விநியோகः.